பாலகிருஷ்ணாவுக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படின்னு சிரிச்சிட்டா போதும் அவருக்கு ஒரு கோவரம் இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு வீக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி ஆஜரமாக இருந்தோடனே இவன் சிரிச்சிட்டான் நான் ஐயோ போய் அச்சிட போகிறாரு நம்ம அச்சிடண்ட் வரைய அச்சுன்னு சொல்ல இல்லை சார் நான் நான் அஸ்டன்டே அது நம்ம அஸ்டன்ட் டேரக்டர் சார் சரவணன் சார் அப்படின்னா அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான் பார்க்காம அப்படி கண்ணை முடிப்பேன் சார் என்ன சார் தூக்கிட்டீங்களா அப்படின்னு முதல்ல இந்த மாதிரி சினிமா ஃபங்க்ஷன்னா ஃபஸ்ட்டு டைரக்டரை பற்றி தான் நான் எங்கே போனாலும் பேசுகிறது ஆனால் இந்த படத்தில் இந்த விழாவில் வந்து முதல்ல ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன் பட் அவரும் ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் முதல்ல என்னுடைய நன்றி ஏன்னா நான் தயாரித்த அந்த படம் கூகுள் குட்டப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமும் தெனாலிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழித்து நான் மறுபடியும் ப்ரோ ப்ரொடக்ஷனில் வரும்போது தயாரிக்கிற படம் ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம அசிஸ்டன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுன்ட்டு பண்ணோம் ஸோ இவங்க நல்லா வரணுமேன்றது ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்போது இந்த படம் ரிலீஸே ஆகலை அந்த படத்தை அவர் பார்க்கவும் இல்லை ஒரு சாங்கு கூட ஒரு எந்த சீக்வன்ஸும் பார்க்கல ஆனால் என்னுடைய அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மேலே அவங்களுக்கு வந்து அப்கோர்ஸ் கதை கேட்டு அந்த கதை பிடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்டர் ஆக்கினார் பட் இருந்தாலும் அந்த நம்பிக்கையை வச்சு அவங்கள இயக்கிய தட் இஸ் இயக்குனர் ஆக்கிய விஜய் சந்தர் அவர்களுக்கு மிக்க நன்றி ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணதுனால நீங்கள் தான் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஃபஸ்ட்டு ஏன்னா அவங்க ஒரு தெம்பாக பண்ணுற அந்த எண்டு போர்ஷன் ஷூட்டிங்காச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து ரொம்ப தெம்பாக நமக்கு இன்னொரு படமும் இருக்குது அடுத்தது அப்படின்றது ஆனால் வெளியில் சொல்லிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது ஸோ நன்றி இன்றைய கதாநாயகன் ஆடியோ ரிலீஸ் தானேப்பா சாம்சி எஸ் அவரோட அப்பப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது இந்த கலைஞர் ஊரில் கூட என்ன வந்து நான் இந்த தசாவதாரம் கலைஞர் தசாவதாரம் பண்ண சொல்லி ஒரு பத்து இயக்குநர்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து உக்காந்துட்டாங்க நீங்கள் தான் பண்ணோம் ஏன்னா தசாவதாரம்னு இருந்தால் இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம் சரி நான் அதிலெல்லாம் பண்ணிவிட்டு அதில் மியூசிக்கை வந்து சாம்சிஎஸ் சொன்னோன்னா ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் இமீரியட்டாக போட்டு கொடுத்தாரு ஸோ கொஞ்சம் அப்பப்போ பழக்கம் இருக்குது அவர் ஒரு ஸ்டுடியோவுக்கும் போயிருக்கேன் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாய்ஸ் அவருக்கு இந்த படத்தில் கூட அந்த மயக்கிட்ட மயக்கிட்ட நீங்கள் தானே பாடியிருக்கீங்க அந்த மாதிரி வாய்ஸ் நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள் அவர் வித்தியாசமான வாய்ஸில் பாடியிருக்காரு மியூசிக் மேலே ஒரு பயங்கர ஒரு வெறி அவன் ஆஃபீஸில் வந்து என் கூட பேசும்போது சொல்லியிருக்கார் அதை பற்றிய பெருசாக வந்து ஞானஸ்தன் அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன் என்ன ஆனால் வந்து வெறி இருக்குது சார் எனக்கு நிறைய வெறி இருக்குது அதை போடணும் இது பண்ணோம் இப்படி பண்ணணும் வித்தியாசமாக பண்ணோன்ட்டு அந்த வெறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது ஒவ்வொரு படத்துலேயும் அப்படி மெருகேறிகிட்டே போகுது கண்டினியூ தட் ஆல் தி பெஸ்ட் சார் ஆர்ட் டைரக்டர் இளையராஜா மிக நன் எனக்கு வந்து ஒரு அருமையான நண்பர் அந்த நிறைய லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணோம் அந்த கோட்டி கோப்பா சுதீப் படம் கர்நாடகத்தில் அதாவது இங்கே இந்தியாவுக்குள்ளே தான் ஆனால் நிறைய அங்கே பெங்களூரு மறுபடியும் சென்னை மறுபடியும் கொடைக்கானல் இது மாதிரி நிறைய இதில் பண்ணோம் ஸோ நிறைய அவருடைய அனுபவங்கள்லாம் கேட்டுக்கிட்டேன் அவர் தான் விஸ்வரூபமெல்லாம் பண்ணியிருக்காரு ஸோ அந்த விஸ்வரூபத்தில் எப்படி அந்த நேச்சுரலாக இதெல்லாம் பண்ணிங்க அப்புறம் கமல் சாரோட எப்படி அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார் இனிய நண்பர் அவர் நல்ல ஆர்ட் டைரக்டர் ஒரு இந்த வீட்லேயே ஷூட்டிங் அப்படின்ட்டு வந்து வந்தவுடனே சுத்திப்பு கேட்டா போல் ஒரு இதை போட்டு ஆமாம் ஓனர்லாம் இங்கேயே இங்கே உள்ளே இருப்பாங்களா எப்படி நிறைய நாள் ஷூட்டிங் இருக்கு நமக்கு எல்லாம் ஓனர்லாம் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு எப்போ வெளியே அனுப்பிச்சிட்டிங்களா வேறு இடத்துல லொக்கேஷன் செட்டுக்கு அது அப்படின்னு சுதீப் வந்து நிஜமாவே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டார் அவர் எவ்வளோ நிறைய படங்களில் வந்து அவர் நடிச்சிருக்காரு அவர் பார்த்துருக்காரு அவரே ஒரு இயக்குனர் வேற அவரே வந்து அது வந்து செட்டு மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு வீட்டை வந்து பார்த்த உடனே நிஜமாக ஃபீல் பண்ணார்ல அதுதான் நமக்கு சக்ஸஸ் அந்த செட்டுன்னு தெரியாத அளவுக்கு ஸோ அது இங்கே தான் நம்ம லாய்ட்ஸ் காலனியில் பண்ணோம் ஸோ இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது அவர் அவரோட வாழ்த்துக்கள் என்னுடைய அசிஸ்டன்ஸ் கிட்டையும் ஒர்க் பண்ணதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் பிரதீப் அந்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நிறைய பேர் எனக்கு நே நேரடி ப பரிச்சயம் இல்லை ஆனால் படம் நான் பார்த்தேன் ஹன்சிகாவுக்கு எந்த மாதிரியோ பெர்ஃபார்மன்ஸு வரும் அப்படின்றலாம் தெரியும் இருக்குது ஆனால் இதில் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப பிர பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சில இடத்துல வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் சேஞ்சு பண்ணிக்கிறது கா பார்க்கும்போது அதில் சிஜி வேறு இதில் இருந்தது பட் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே அந்த குழந்தைக்காக தான் அந்த சென்டிமெண்ட் இருக்குது படத்தில் சென்டிமெண்ட்டு மட்டும் இல்லை அந்த செகண்ட் ஆஃபில் அந்த சென்டிமெண்ட்டு தான் ரொம்ப அதை டச் ஆகிற இடம் அது ஒரு குழந்தைக்காக காடின் என்ற ட்டிலே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கார்டின்ற டைட்டில் அந்த எண்டில் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு இட்ஸ் ரியலி ஷி இஸ் எ கார்டின் ஃபார் தட் கேர்ள் அப்படின்ற ஃபீல் வந்துச்சு அதுக்கு மேலே கதையை சொல்லக்கூடாது இல்லை இந்த லேடி ஆர்டிஸ்டில் அந்த அவங்க அம்மாவா நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க தங்கதுரை ஆஸ் யூஷர் நீயும் மொட்டையும் மொட்டை ராஜேந்திரனை பின்னிட்டிங்க காமெடி இருக்கு ஆக்ஷன் இருக்குது நல்ல சாங்ஸ் இருக்குது எமோஷன்ஸ் இருக்குது ஹாரர் படத்துக்குரிய விஷயங்களும் இருக்கு நிறைய எல்லாமே இருக்குது என்னுடைய படங்களில் இருக்கிற மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு படம் தான் அது இப்போ கடைசியாக இயக்குநர்களுக்கு வரேன் இந்த சபரி கிரீசன் குரு சரவணன் இவங்க தான் இப்படி தான் பேர் வரும் என்னுடைய படங்களில் அவங்களுடைய பேரெல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆக்சுவலான கோகு குட்டைப்பாக்கை வந்து இந்த ரெண்டு பேர் தான் வந்து அந்த மலையாள படத்தை ஒன்று காமிச்சு நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க அதில் வந்து நீங்கள் அவங்க அந்த படத்திட்ட இயக்குனராக முதல்ல இருக்க வேண்டியது அது அந்த படம் போது நாளே எடுக்கும்போது நீங்களே பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனால் பேர் எப்படி சபரி கிரீஷன் குரு சரவணன் அப்படின்னு ரொம்ப கூடாது ஷார்ட்டாக கூப்பிட்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் எழுதி எதிர்பார்த்ததுக்கப்புறம் வந்து சபரி சரவணன் குரு சரவணன்ற பதில் சரவ சபரி சரவணன் சொல்லி இது பண்ணேன் நீங்கள் என்றைக்குமே ஆனால் நண்பர்களாக இருக்கணும் உங்களுக்குள்ளே ஒத்துமை இருந்து அந்த கதைக்கே உங்களுக்கு இதுவாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணுங்கள் அப்படி இல்லையா தனித்தனியாக பண்ணால் கூட உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அவங்க கிட்டே ஏன்னா எல்லா விஷயத்துலேயுமே ஒத்து வரணும் இல்லையா அதனால் வந்து அந்த இது மாதிரி நம்ம அந்த படத்து ரிலீஸுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு படம் அமைஞ்சிது அவங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்னு எதுக்கு சொன்னேன்னா ஒருத்தன் அந்த சரவணன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான் இது பாருங்க இப்படியே எப்பவும் சிரிச்சுட்டு இருப்பான் இவன் எப்பவும் சிரிக்கவே மாட்டான் அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் அது பாலகிருஷ்ணா படம் பண்ண தெலுங்குல இப்போ ரீசண்டாக பாலகிருஷ்ணாவுக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படின்னு சிரிச்சிட்டா போதும் அவருக்கு ஒரே கோவரம் ஏய் எதுக்கு ஏய் எந்த எந்த நவுத்துனாரு எதுக்கு நவுத்துனாரு அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒருத்தரும் யாராவது கூப்பிட்டுட்டேன் ஏண்டா சிரித்தேன் எதுக்கடா என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு ஒன்றும் இல்லை சார் ஒன்று ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவணை மாட்டிக்கினான் எப்படின்னா பாபு ஃபேனுக்கு இல்லை திப்பி அப்படின்னு இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு விற்கெல்லாம் கொஞ்சம் அப்படி ஆந்திரமாக இருந்தோடன இவன் சிரிச்சிட்டான் ஏய் எதுக்கு சிரிச்சிடணும் எதுக்கு நகர்த்துன்னு வரும் சார் நான் யூ யூ போய் அச்சிட போறாரு நம்ம அச்சிடண்ட்டு வேறே அச்சுன்னு சொல்ல லே இல்லை சார் நான் நான் அஸ்டன்டே அது நம்ம அஸ்டன்ட் டேரக்டர் சார் சரவணன் சார் அப்படின்னு எது எதுவும் ஆப்போசிட் அவர் ஆப்போசிட் கேங்காக இப்படி இப்படி கூட இப்படி கூட ஊற்றுறாரு கூடா கூடாண்டி ஏய் அப்படின்னு இப்போ அடிக்கு எழுந்துட்டாரு நான் வந்து இப்போ போறாடே நீ ஏன்டா நிற்கிறேன்னா அப்பவும் திரிச்சு போ அந்த பக்கம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு அவனை திரும்பி விட்டேன் ஸோ அவருக்கு அவருக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு டவுட் இருக்கும் யார் பார்த்தாலும் ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன் வெரி நைஸ் டு ஒட்டு ஒரு வந்து பழக்கத்து இதிலலாம் வந்து ரொம்ப நல்லவர் ஆனால் அவர் எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும் அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான் அன்னைக்கு தப்பிச்சான் ஸோ அந்த மாதிரி இவன் என்னென்னா எதுக்கிறதாலும் என்ன இது இப்போ ஒரு சாம்சிஸ் சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தோம் ரெண்டு பேரும் ஒருத்தன் அவன் சிரிச்சிட்டே இருந்துருவான் இவன் வந்து சைலண்ட்டாக இருந்துருவான் இப்போ முடியவே எடுக்க முடியல இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டானுங்கன்ட்டு நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குது நான் உங்கள சொல்ல தேவா அப்படிதான் தேவா தேவா சைலண்ட்டாக தான் போடுவார் சீப்பு கண்ணாடி அப்படின்னு இந்த கிட்டாரை வாசிக்கிறவண்ணே அப்படின்னு ஓ சும்மா இப்போதான் கையே வைக்கிறாரு அதுக்குள்ளேயே தலையாட்டுற அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான் பார்க்காம அப்படி கண்ணை முடிப்பேன் சார் என்ன சார் தூங்கிட்டிங்களா அப்படின்னு இல்லை அவனுங்களை பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரியே தோணும் அதனால் பார்க்க மாட்டேன் அது மாதிரி அனுபவம்லாம் இருக்குது நிறைய ஏன்னா அது நல்லா ஜாலியாக இப்போ இது பண்ணிவிட்டு நம்மளை உசுப்பேற்றி விட்ருவாங்க அவங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே ஆகணும் போகணும் முடிஞ்சிச்சு அடுத்தது அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியாக இருப்பாங்க ஆளுங்க அந்த மாதிரி டைப்பு ஸோ அதுதான் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி தான் சரவ சபரி வந்து எப்படி ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்ததில்ல ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரித்து நான் பார்த்ததே கிடையாது இத்தனைங்க அண்ணன் பையன் அவர் அவர் வந்து என்கிட்ட பத்து வருஷமாக ஸ்டாண்ட் ரைட்டராக இருக்கார் இருந்து இப்போ தான் நேரக்டர் இருக்காரு ஸோ இருந்தாலும் வந்து அவன் ஒரு ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன் பட் எனிவே இருந்தாலும் வாழ்க